அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ALLIN1TAMIL channel. நான் நவீன்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் தெரியாதுங்க. அதை ஒத்துக்கணும். உண்மையிலே சொல்கிறேன், நமக்கு நிறைய விஷயம் தெரியாது. ஓகேங்களா? அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வேறு தேர்தல் வேறு வரும்போது அடுத்த மாதம் 19ஆம் தேதி, அதை பற்றின சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உண்மையை சொல்லணும்னா நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியாது, அதை ஒத்துக்கணும். ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யறதுல வந்து நம்ம வேலைக்கு நம்ம துறை ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் ப்ரௌசிங் சென்டர் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. சிஸ்டத்தை பற்றி நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் ஹார்ட்வேர் இருக்கட்டும் சாஃப்ட்வேர் இருக்கட்டும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் தவிர இல்லை ஒரு கம்பெனியில் வேலை செய்யணும் ஒரு அந்த ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா அந்த ப்ராடக்ட்டை வந்து ரா மெட்டீரியல் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் தவிர பொதுவாக நம்ம சமூகத்தில் என்ன நடக்குதுன்றதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இப்போ பேசுகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ELECTION வரும்போது அடுத்த மாதம் 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ELECTION கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. 7 கட்டமும் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் ELECTION வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ELECTION முன்னாடி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சுற்றி நடக்கிற தேர்தல் பத்திரிகை விவகாரம் இப்போ போயிட்டு இருக்கு. எலக்ட்ரல் பாண்டுன்னு சொல்லுவாங்களா, அது தேர்தல் பத்திரம், அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. சிஏனா என்ன தெரிஞ்சுக்கங்க, அதாவது இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் அப்படின்னு என்ன நினச்சிக்க, அது யாருக்கு நல்லது இருக்கு கெட்டது இருக்கு, அதை பற்றின முடிவுகள் நீங்கள் எடுங்க. இவங்க செஞ்சது நல்லதா கெட்டதா சரியா தவறான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். முயற்சி பண்ணி அதை தேடி அதை பற்றி கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயமுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல தெரியலன்னு விட்டுறாதீங்க. தெரிஞ்சு ட்ரை பண்ணுங்க, கற்றுக்குங்க. இப்போ அது மாதிரி ஒருத்தர் பண்ண தேடி கண்டுபிடிச்சி சொன்ன விஷயம் தான் இந்த தேர்தல் விவகாரமே, தேர்தல் பத்திரிகை விவகாரமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படத்தில், தனி ஒரு படத்தில் ஒரு இது ஒன்று டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பக்கத்தில் இருக்கிற நியூஸுக்கும் நாலாவது பக்கம் ஒரு பக்கம், அது ஃபர்ஸ்ட் நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு நிதி கொடுத்தாங்கன்னா அந்த கட்சிக்கு நிதி கொடுத்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா
கட்சிக்கு நிதி கொடுத்தா இன்னொரு பக்கத்துல அவனுக்கு வேண்டிய ரிலீஸ் இருக்கு. இது என்னடான்னா இத பத்தி இன்னும் ஆத்திரத்தோட தெரிஞ்சுக்க
அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா உலகம் போயிட்டு இருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தோணுது. ஏன்னா இந்த தேர்தல் பத்திரிகை விவகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ எஸ்பிஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு இது உச்ச நீதிமன்றம் ஒரு சொல்லியிருக்காங்க. ஏன் சுப்ரீம் கோர்ட் கேட்டால் தான் சொல்லுவீங்களா, நாங்கள் கேட்டால் சொல்ல மாட்டீங்களாங்கிற மாதிரி ஒரு கடுமையான ஒரு விவாதம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க கேட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாதுன்னு ஒரு முறை சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும். அப்புறமா வந்து இவங்க கண்டிஷனாக சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அது ஜூன் மாதம் தான் தருவேன் இந்த டீட்டெயில்ஸை சொன்னாங்க. ஜூன் மாதம் நீ தந்தா என்ன தரலன்னா என்ன, அதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சு அதை பற்றின இது தெரியாமல் போயிடுது இல்லையா? அதனால இவங்க ரொம்ப ஒரு ஆதாரத்தை கொஞ்சமாவது நேர்மையாக நடந்துருக்குன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் எஸ்பிஐ கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்சிக்கு இவ்வளோ நிதி போயிருக்கு டொனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதே போல் இந்த லிஸ்ட்டு தனியாகவும் டொனேஷன் அந்த தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த கம்பெனிஸோட லிஸ்ட்டு தனியாகவும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 11,520 கோடி என்ன வாங்க இவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க, டொனேஷனாகவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அதில் பற்றின ஃபுல் அதாவது அந்த பத்திரத்தை என்னோட டீட்டெயில்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணும், அதாவது நாளைக்கு அதுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் கேட்டால் தான் கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு வாக்குவாதம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். எதுக்காக நான் சொல்றேன்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியாது, நம்மளை ஏமாத்திருக்காங்க இந்த உலகத்துல. யாருமே நம்பக்கூடாது. இப்போ இருக்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஏமாத்துறேன்னா அது உனக்கு தெரியல, அதனால தான் அவர் ஏமாத்திட்டாரு நான் சொல்லுவேன். வந்து பார்த்தீங்கன்னா நீ தெரிஞ்சுக்க ட்ரைவும் பண்ணல. இப்போ எந்த இடத்துல போனாலும் காசு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பணம், மணி is most important சொல்றாங்க எல்லாருமே. பணம் முக்கியம் தாங்க, நமக்கு தேவைக்கு தான் பணம் வந்து பார்த்தீங்கன்னா. அதை விட முக்கியம் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட இல்லாத ஃபெசிலிட்டி கிடையாது. ஒரு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா நம்ம சுற்றி பாருங்களேன், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆனால் நம்ம போகிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் போயிருக்கேங்க, நான் படிச்சதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நான் படிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. எனக்கு கவர்மெண்ட் காலேஜ் சீட் கிடைக்காது, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. அதனால அதே போல் வந்து நிறைய விஷயம் கவர்மெண்டால பெனிஃபிட் இருக்குது. அந்த கவர்மெண்ட்டை நடத்துறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனிதராக இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விவகாரமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேர்தல் பத்திர விவகாரம், CAA ஒரு சட்டத்துக்கு கொண்டு இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் நாட்டுக்கு வந்து தேவைன்னு தெரியல எனக்கு. அதனால நிறைய மக்களுக்கு நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு. அதெல்லாம் ஏன் யோசிக்க பண்றாங்களா? நிறைய பேர் நீங்க எல்லாம் யோசிங்க, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா போய் ஓட்டு போடுங்க. இப்போ நடக்கிற ELECTION வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ELECTION நடக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதை பிரைம் மினிஸ்டர் அடுத்தது மோடியா இல்லை ராகுல் காந்தியா, நம்ம ரெண்டு பேரும் யார் இருந்த மாதிரி தான். நம்ம ஹிஸ்ட்ரியை வந்து பாருங்களேன், மோஸ்ட்லி வந்து பிஜேபியா இருக்கு, இல்லைன்னா காங்கிரஸ். வேற யாராவது இருந்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நானும் பார்க்குறேன், நானும் செக் பண்ணி பார்க்குறேங்க. ஓகேங்களா? தெரிஞ்சுங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பிரைம் மினிஸ்டர் அடுத்தது ஆகணும், இன்னும் ஒரு 45 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நிறைய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்ல பார்க்கவும் தெரியும், இவ்வளோ லஞ்சம் பணமா இவ்வளோ பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இப்போ நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 லட்சம் ஒரு இடத்துல பிடிச்சிருக்காங்க. அப்புறம் நிறைய அமௌண்ட்லாம் பிடிச்சிருக்காங்க. அதே போல் ஒரு 47,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு தேர்தல், அதாவது இந்த தேர்தல் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துன்னு போகக்கூடாது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்து அதுக்கான ஆதாரம் இருந்தால் சரி. நேற்று ஒருத்தர் 47,000 நான் எடுத்துன்னு போயிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் 50,000 ரூபாய் கீழே தானே இருக்கு, 47,000 ரூபாய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக இல்லைன்னா அப்போ அந்த உயிர் போயிட்டா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி ஒரு காமன் மேனுக்கான ஒரு இது ஆதங்கமாக இருக்கு. இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ 47,000 ரூபாய் பணம் நான் ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் எடுத்து போவாரு. அதை வந்து தேர்தல் அதே பிடிச்சிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ பணம் எடுத்து போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஒரு காமன் மேனுக்கு என்ன பண்ணுறது தெரியாது. ஒரு காமன் மேனுக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்க மேலே திருப்பி ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் அவங்களுக்கு தெரியல. 50,000 மேலே இருந்தால் தான் நீங்கள் வந்து பிடிக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் இருக்குல்ல. அப்புறமா ஏன் 50,000 ஒரு ரூபாய் கம்மினா அவ்வளோ கம்மி தான், அது விட வேண்டியது தானே நான் கேட்கறது. அவ்வளோதான். 47,000 ரூபாய் தானே இருக்கு, மீதி 3,000 ரூபாய் இல்லைல்ல, விட்டுக்கலாம்ல. அவங்க பிடிச்சி அது ஒரு பிரச்சனையாகி அது நியூஸ் ஆகிற வரைக்கும் அது இருக்காங்க. ஏன்னா ஒரு உயிர்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் நிறைய ஊழல் நடந்துட்டு இருக்கு நம்ம நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா. நிறைய பேர் நம்மள மாதிரி இளைஞர்கள் கூட வந்து அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கிறது இல்லை. தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு நம்மளுக்கு இன்னும் நம்ம படிச்சுட்டு நம்ம வேலைக்கு தேவையான மட்டும் மட்டும் இது பண்ணாது. நம்ம சுற்றி என்ன நடக்குது, நம்ம வீட்டை சுற்றி என்ன நடக்குது, நம்ம சமுதாயத்தில் என்ன மாதிரி மாற்றங்கள் கொண்டு வராங்கிறத பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளை அடுத்த சமுதாயம் வந்து இப்போ நம்ம வந்து யாரை பார்த்து வளர்க்குறோம்? நம்ம அப்பா அம்மா பார்த்து வளர்க்குறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குழந்தையா பிறந்தல எல்லாமே தெரிஞ்சுட்டு வரணும். ஒவ்வொன்றும் பார்த்து கற்றுக்கணும். எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி மற்றவங்க கூட பழகணும், எப்படி வந்து மற்றவங்க பிஹேவ் பண்ணணும், ஒவ்வொன்றும் கற்றுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்கள் ஓட்டோட வேல்யூ பற்றி தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஓட்டோட வேல்யூன்றது ஒரு சாதாரண ஒரு 2000 ரூபாய்க்கு 3000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு வித்துடாதீங்க ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் ஓட்டை காசு கொடுத்து காசு கொடுக்கக்கூடாது. அது கொடுத்தாலும் நீங்கள் வாங்கணும்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ எப்படி ஆட்சி வந்தாங்கன்னா 1 கோடி 2 கோடி ஊழல்லாம் கொஞ்சமான ஊழலாக பண்ணுறாங்க. 2000 கோடி, 2 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி அப்படிதான் ஊழல் வரையாது எல்லாமே. நம்ம ஹிஸ்டரியை பாருங்க, எவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்குன்னு தெரியுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு ஸ்கேம் இல்லை தமிழ்நாடு ஸ்கேம், இந்தியா ஸ்கேம்னு போட்டு பாருங்க, அதில் இவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, அதில் ஏதோ கட்சி பேர், இல்லை ஏதோ எம்எல்ஏ பேர், எம்பி பேர், ஏதோ ஒன்று அடிபடுது. ஏன் இவங்களாம் எத்தனை பேர் தூக்கி பாருங்க, அவ்வளோ விஷயம் நடக்குது. ஓகேங்களா? உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற உலகத்துல தான் நீ எவ்வளோ நேர்மையாக இருந்தாலும் உனக்கு வந்து நேர்மையாக இருக்கிறவங்க தாங்க அதிகம் பாதிக்கப்படுது. நீ ஏமாத்துறவன், பொய் சொல்றவன், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நல்லதே நடக்குது. நீ எவ்வளோ நேர்மையாக இருக்க அந்த அளவுக்கு நீ அடிப்பாங்க. அப்போ நேர்மையாக இருக்க உங்களோட நேர்மைக்காக இது கிடையாது. ஆனால் நீங்கள் நேர்மை இருக்க வேணாம் நான் சொல்லுவேன். நேர்மைக்கு முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக இருங்க. ஓகேங்களா? ஏன்னா நேர்மை அடி உத விழும், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். நீங்கள் நேர்மையாக இருக்கிறதால உங்களுக்கு அரசு அதிகாரியாக இருந்தாலோ இல்லை வேற ஏதோ ஒரு இது நேர்மையாக இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சா மாற்றலாம். உங்கள் ஓட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஜாதிக்காக ஓட்டு போடாதீங்க, மதத்துக்காக ஓட்டு போடாதீங்க. ஒரு யூனிட்டி இந்தியான்றது வந்து பார்த்தீங்கன்னா we are Indians, அவ்வளோதான். நான் தமிழன், நான் கர்நாடகா, நான் கேரளா அப்படிலாம் கிடையாது. நம்ம இந்திய நாட்டில் இருக்கோம். ஓகேங்களா? சம்டைம் எனக்கே தோணும், என்னடா இது இந்த மாதிரியா நம்ம உலகத்துல தோணும். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இந்த நாட்டை விட்டு நான் வெளியே போகிறன்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்மளால போக முடியாது. நம்ம ஒரு சாதாரண குடிமக்கள், நம்ம ஊர் இதுதான், நம்ம உலகம் இதுதான். ஓகேங்களா? இங்கே விட்டு நம்மளால வேற எங்கேயும் போக முடியாது. நம்ம வீடு இங்கே தான் இருக்குது, நம்ம சொந்தம் இங்கே தான் இருக்குது, நம்ம அக்கம் பக்கம், நம்ம அக்கா தம்பி எல்லாம் இருக்கு. நம்மளால அவ்வளோ செய்ய முடியும். ஆனால் நம்மளோட உரிமை இந்த நாட்டு ஒழுங்கா நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுத்துறோம். கேள்வி கேட்கறதே இல்லை. நம்ம நிறைய விஷயங்களுக்கு எவ்வளோ விஷயம் நடக்குது நம்ம சுற்றி பாருங்க. ஒரு மாசத்துல எவ்வளோ விஷயம் நடக்குது. இந்த ஒரு நியூஸ் கூட இப்போ சமீபத்தில் எவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்னு பாருங்க. இந்த 2-3 மாசத்துல எவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்னு பாருங்க. இந்த சிஏஏ பற்றி தெரிஞ்சுக்க, அதாவது இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அப்புறமே எஸ்பிஐ எலக்ட்ரிக்கல் பாண்டை பற்றி தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? அது தேர்தல் பத்திரம், இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கங்க. இது எவ்வளோ ஊழல் நடந்திருக்கா, ஏமாத்துறாங்களா, அதுவும் பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. இது எந்த அளவுக்கு இருக்குது உண்மையா மோடி இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. மோடியோட காது கண்டிப்பாக போயிருக்கும் அவங்களோட காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதை பற்றி எதுவும் பேசல. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசின மாதிரியே தெரியல. நீங்கள் முடிவு பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாப்பட்ட இதில் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எதோ சொல்லுவாங்க, எதுவும் நம்ம நீங்கள் சர்ச் பண்ணி உங்கள் ELECTION கேண்டிடேட் யாரு, அந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு. படிச்சவங்களாம் புத்திசாலி கிடையாது, படிக்காதெல்லாம் முட்டாளும் கிடையாது, ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க படிக்காதவங்க, அவங்களோட அனுபவம் என்ன, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்க இத்தனை வருஷமா இருந்தாலே இந்த அரசியல் கட்சியில் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி டெவலப்மெண்ட் ஆயிருக்காங்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம முயற்சி பண்ணோம். தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சும்மா உட்கார்ந்து ஆகாது. 4 பேர் விசாரிச்சா தெரியும் எந்த ஒரு விஷயமே. இப்போ ஒரு வேலைக்கு போனால் நம்ம படித்த படிப்புலேருந்து நம்ம வேலைக்கு போகிறோம், புதுசு புதுசாக கற்றுக்குறீங்க ஒவ்வொன்றா. அதே மாதிரி தான் நமக்கு நிறைய விஷயம் தெரியாது, அது தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சின்றது நம்மகிட்ட இப்போ இல்லை. நிறைய விஷயத்துக்கு முயற்சி பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க, தேடுதல் தேடணும். கொஞ்சமாக தேடினா மட்டும்தான் கிடைக்கும், தேடனா எதுவுமே கிடைக்காது. நான் மொபைலில் மட்டும் தேட சொல்லுங்க, 4 பேர் விசாரிக்கிறது சர்ச் நான் இங்கே போங்க, இவ்வளோ திட்டத்துக்கு நம்ம ஊர் தலைவரப்பா, ஆமாப்பா இவர் இவ்வளோ பண்ணியிருக்காருப்பா, 4 பேர்கிட்ட தேர்தல் பாருங்க சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கேட்டு பாருங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் லஞ்சம், அதாவது ஊழல், இந்த ஓட்டுக்கு வந்து காசு வாங்குறது, பொருள் வாங்குறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் வரைக்கும் பண்ணாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ELECTION கண்ட்ரோலே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரி அதுக்கு ஒரு ஆப் ஒன்று விட்டுருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது பெரிய இதெல்லாம் கிடையாது. நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் தேடி பண்ணுங்க. நானே எல்லாத்தையும் சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு இதுதான் ஒரு கவிதை மாதிரி நான் இதெல்லாம் பண்ணுங்க, பண்ணால் நம்ம எல்லாம் நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் நான் சொல்ல வரேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது, எல்லாருக்குமே ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒரு நல்ல கவர்மெண்ட் இருக்கலாம். இப்போ நிறைய பெட்ரோல் டீசல் எல்லாம் 2 ரூபா கம்பெனி, 2 ரூபா எந்த 2 ரூபா ஒரு காசு அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, அவங்களெல்லாம் அது பெரிய காசு என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு 2 ரூபா உலக லெவலில் நம்ம பார்க்கும்போது பெட்ரோல் டீசல் வந்து ரொம்ப நிறைய கம்மியாக இருக்குது. குறைஞ்சபட்சம் 10 ரூபாய் 20 ரூபா பண்ணிடலாம், குறைஞ்சபட்சம் 10 ரூபா பண்ணிடலாம். ஆனால் பண்ணலை. அதை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சொல்றது உண்மையை பையன் கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெட்ரோல் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட் இருந்துச்சு, கச்சா எண்ணெயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏறிச்சு. கிட்டத்தட்ட 55, எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாயிலேருந்து நான் பெட்ரோல் போட்டிருக்கேன். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துல தான், இந்த 20 வருஷத்துக்கு எவ்வளோ மாற்றம் அடைஞ்சிருக்குன்னா ஏன் மாற்றம் அடைஞ்சிச்சு? இப்போ இந்த 20 வருஷத்துல நீங்கள் வேர்ல்டு எக்கனாமிக்ல எடுத்து பாருங்க, பெட்ரோலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏறி இருக்கு, எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ கம்மியாகிடுச்சு. ஆனால் பண்ண மாட்டாங்க.
ஏற்றனா ஏற்றுற பழக்கம் எப்பவுமே கிடையாது, எந்த ஒரு பொருளுமே சரி. இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷம் ஒரு 5 கிலோ சோப்பு வந்து இப்போ 20 ரூபாய் ஆகிப்போச்சு. ஒரு பருப்பு விலை 60 ரூபா இருந்துச்சு, இப்போ 120 ரூபா 160 ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு. மேக்ஸிமம் 2 மாதத்துக்கு முன்னாடி 160. இப்போ அரிசியோட ரேட்டு விலைவாசி ஏற்றலாம். நான் கேட்குறேன், கேட்டால் உங்கள் சம்பளமும் ஏறி இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, சம்பளம் ஏறி அப்போ பத்த மாட்டேங்குது. ஏன் பத்த மாட்டேங்குது? நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்பளத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உணவுலேயே எடுத்துக்கலாம். ஒரு அரிசி மூட்டை எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ ரேட்டு இருந்துச்சு? இப்போ ஏகப்பட்ட ரேட்டு. வெறும் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 10 வருஷம் 2007ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 500 560 ஒரு நல்ல பொன்னி அரிசி அப்படி கிடைச்சிது. ஓகேங்களா? நான் வாங்கியிருக்கேன் 2007 ஒசூரில். நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கும்போது ஒரு நல்ல அரிசிங்க, புழுங்கல் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா நகும். ஓகேங்களா? 500 ரூபாய்க்கு அரிசி இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பாயில் அரிசி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி வந்து 750 ரூபாய் கிடைச்சிச்சு. இப்போ கிடைக்குதா? குறைஞ்சபட்சம் வந்து 1500 ரூபாய் வைக்கணும் ஒரு நல்ல அரிசி வாங்கணும் இப்போ இருக்க நிலைமைக்கு. அது மாதிரி போய்ட்டு விலைவாசியெல்லாம் அவ்வளோ ஏறிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் கண்ட்ரோல் பண்ண? உங்களுக்கு சம்பளமும் எல்லாருக்கும் ஏறிட்டு இல்லை, எல்லாருக்கும் எங்கே ஏறிட்டு? இன்னமும் 10,000 பேர் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கான். நிறைய விஷயங்கள், நிறைய வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் யோசிச்சு உங்களோட ஓட்டோட வேல்யூ என்ன தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தலுக்கு முன்னாடி ஏன் நான் இப்போ வீடியோ போடுறேன்னா இதை பற்றி, ஏன்னா இதுதான் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கப்புறம் போயிட்டே இருக்காங்க. கவனம் நிறைய பேர் பார்ப்பீங்களோ இல்லையா அது வேற விஷயம். நான் போகிற வீடியோஸ் நிறைய வீடியோஸ் போகிறதும் இல்லை. பட் என்னோட ஆதங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணணும் யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வருது இல்லை சார், நம்ம கையில் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது ஓட்டு. ஓட்டோட வேல்யூ ரொம்ப காசுக்காக ஆக்சுவலாக வந்து ஓட்டு காசு வாங்கக்கூடாதான் நான் வந்து அப்படின்னு சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வாங்குறது வாங்குறீங்க, ஒரு 50,000 1 லட்சம் கேளுங்க. இல்லை உங்களுக்கு தேவையான ஒரு கம்ப்யூட்டர் வாங்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது கம்ப்யூட்டர் இல்லை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா எனக்கு ஒரு வெளியே போகிறதுக்கு பைக் இல்லை, வெளி உலகத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது தொழில் சம்மந்தமாக என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை கேட்டு வாங்குங்க. ஓட்டு போகிறப்பட்ட அவங்ககிட்ட கட்சிக்கிட்ட இருந்து நீங்கள் கேட்டு வாங்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செல்ஃபோன் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் போடுறதுக்காக எனக்கு யூஸ் ஆகும், கேட்டு வாங்குங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகம், யாரையுமே நம்பாதீங்க. உங்கள் அப்பா அம்மாவை நம்புங்க, ஓகேங்களா? அப்படின்னா ஒரு ஆணாக இருந்தால் ஒரு உங்களுடைய மனைவியோ இல்லை வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனையோ இல்லை உங்கள் அண்ணனோ தம்பியோ அவங்கள மட்டும் நம்புங்க. வேற யாரும் வெளியில இருந்து வர மாட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு நெருங்கிய சொந்தம் சிலர் இருப்பாங்க, அவங்களை நம்புங்க. மற்ற யாரையுமே நம்பாதீங்க. ரொம்ப மோசமான உலகத்தில் இருக்கிறோம், ஓகேவா? அதனால நீங்கள் தான் கொஞ்சமாவது முயற்சி பண்ணி அடுத்த ELECTION இன்னொரு மாசத்துல தெரிஞ்சுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக பயங்கர பரபரப்பாக இருக்கும், நிறைய நியூஸ் வரும். என் சேனல்லே நிறைய நிறைய நியூஸ் வரும். பட் இது முக்கியமான ஒரு விஷயம் தேர்தல் பற்றி. இதுதான் நான் சொல்ல நினச்சேன். Thanks for வாட்சிங். Have a good day.